அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gramathu man vaasam. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அசோலா பெட்டு மறுசீரமைப்பு பண்ணி இன்னொரு பெட்டும் நம்ம போட போறோங்க. இன்னொரு பெட்டு போறதுக்கு முன்னால கீழே என்ன பண்ணணும்னு கேட்டீங்க அப்படின்னா, கீழே நல்லா தட்டி விட்டுட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எம்சாண்ட் மண் இல்லைன்னா நம்ம தேங்காய் மஞ்சு கீழே போட்டுக்கணுங்க. இது எதுக்காக போறோன்னு கேட்டீங்க அப்படின்னா, அசோலா பெட்டு டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம போடுறோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பெட்டோட நீளம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி நீளம், ஆறு அடி அகலம், ஒரு அடி ஹைட்டுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செம்மண் போடணுங்க. செம்மண் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று தண்ணியில் கரைச்சி ஊற்றலாம், இல்லைன்னா இந்த மாதிரி போடலாங்க. நாங்கள் இந்த மாதிரி போட்டது காரணம் என்னென்னா, நம்ம செம்மண்ணில் அதிகமாக ம கல் இல்லை, அதனால் நாங்கள் இந்த மாதிரியே போட்டுங்க. மூணு பெட்லேயுமே பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு இருபது செட்டி பக்கமாக போட்டு நல்லா பரப்பி விட்டோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெட்டில் ஒரு அரை அடி அளவுக்கு வந்தால் போதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரைச்சி வச்சுக்கிற சாணி தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஜக்கு இல்லைன்னா நாலு ஜக்கு ஒவ்வொரு பெட்டுக்கு நம்ம ஊற்றி விட்றோனுங்க. ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அசோலா விதையை தூவி விட்டுக்கலாங்க. அசோலா விதை பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டுக்கு ஒரு அரை அரை கிலோங்க. கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷான விதை எடுத்துங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக அவுட்புட் கிடைக்கும். இதெல்லாமே போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணியை அலாசி விடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த அசோலா பார்த்தீங்கன்னா வேர் பிடிக்கும். மூணு பெட்லேயுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா விதை வேணுன்ட்டு கால் பண்ணியிருந்தீங்க. ஒரு பத்து நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், நம்ம வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மேலே நம்ம இந்த சின்ன சின்ன பூச்சி இலையெல்லாம் விழுகாமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே க்ரீன் நெட் கட்டி விட்டோங்க. ஏன்னா இந்த க்ரீன் நெட் கட்டி விட்டோங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாக இந்த பூச்சி வெட்டு பிரச்சனையெல்லாம் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.